ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. J M K vlogல நீங்க இன்றைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்கள்கிட்ட இருக்க ஜுவல்லரி கலெக்ஷனை தான் இப்போ நாங்கள் பார்க்க போறோம். அது எப்படி எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு வீடியோக்குள்ள வந்து பாருங்க வாங்க. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா சில்வர் இருக்கு, இதுக்குள்ள பாத்தீங்கன்னா கலர்ஸ் இருக்கு. இப்போ நாங்க ரெண்டையும் பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பாத்தீங்கன்னா எங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கு. அதுக்குள்ள எங்கள்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்லயே கொஞ்சம் பெரிய தோடண்டா அது இதுதான். பாத்தீங்களா? இதை இப்ப நாங்க போட்டு காட்டுறோம் அப்படி இருக்குன்னு.
எங்கெங்க வாங்கினோம்னு சொல்லி இது என்னத்துக்கு வாங்கினாங்க? ஃபங்க்ஷன். இப்படி இப்படி ஆடும்போது
பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வரும். கூடுதலா போன லாஸ்ட் இயரோ அதுக்கு முதல் இயர் எங்க அக்கான வெட்டிங் வந்தது. அதுக்கு மைந்தி ஃபங்க்ஷனுக்கு கொண்டு, ரிசப்ஷனுக்கு கொண்டு, வெட்டிங்குக்கு கொண்டு, நலங்கு கொண்டு, அப்படி இப்படி இப்படி இப்படின்னு இருக்கிறதுலயே நான் கோல்ட் கலர் காட்டுறேன் பாருங்க. நீங்க பார்த்துட்டே எது நல்லா இருக்கும்னு சொல்லுங்க.
ஜோடி ஜோடி எடுத்து காட்டுவோம். அந்த ஜோடி
இது ஒரு கலெக்ஷன் இருக்கு.
எந்த ஃபேவரட் இதுதான். இது எப்பயுமே எனக்கு பிடிக்கும். இந்த கீழே இருக்கிற இந்த பச்சை கல், அதை சுத்தி இருக்கிற இந்த வெள்ளை கல் போடும்போதே தனி வடிவா இருக்கு.
இத பாத்தீங்கன்னா கோபுரம் மாதிரி இருக்கும். இந்த சின்ன படி, பெரிய படி, அதுக்கு மேல் படி அப்படின்னு இருக்கும். இது போட்டாலே ஒரு தனி வடிவு தான், காதுக்கு அவ்வளவு ஒரு வடிவா இருக்கும். உங்களுக்கு சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். போடும்போதே ஒரு சலக்கு சலக்குன்னு அவ்வளவு ஒரு சத்தமா இருக்கும். பட் ட்ரெடிஷ்னலா அங்கேயும் வலிக்கிட்டா, கோயில் வெட்டிங் அப்படி எங்கேயும் வலிக்கிட்டா இது கண்டிப்பா போடலாம். ஏன்னா அவ்வளவு ஒரு கியூட்டா இருக்கும்.
இது இத பாருங்க, இதுல மூன்று இருக்கு வச்சு தெரிஞ்சிருச்சா?
இத
இந்த தோடு இப்ப வாங்கி எத்தனை வருஷம்?
இப்ப இது எத்தனை வருஷம்னு சும்மா கெஸ் பண்ணினா கூட கண்டுபிடிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு மேபி ஒரு ஃபோர் இயர் ஃபைவ் ம் ஃபைவ் இயருக்கு கிட்ட ஆச்சு.
ஆ அஞ்சு ஆறு அஞ்சு வருஷம் ஆயிட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வாங்கினது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி வாங்கினது.
ம் இதை நான் போட்டு காட்டுறேன், கண்டிப்பா இதை பாருங்க. இதெல்லாம் போட்டு காட்ட வேண்டிய விஷயம். அவ்வளவு வடிவா இருக்கும்.
அஞ்சு வருஷம்.
ம் அவ்வளோ ஒரு கியூட்டா இருக்கும்.
அதுவும் பிடிக்கும்.
அஞ்சு அஞ்சு வருஷம் வருஷமாச்சு. ஆனா இதுல கலர் கூட இன்னும் போகவே இல்லை. இந்த இந்த முத்துண்ட கலர் கூட இன்னும் அப்படியே இருக்கு. அதான் நாங்களும் கொஞ்சம் பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறபடியே அது இன்னும் ஃபைவ் இயரா அப்படியே இருக்கு.
இது என்னோட அக்காண்ட என்னத்துக்கு வாங்கினாங்க? ரிசப்ஷனுக்கு.
ரிசப்ஷனுக்கு
ரிசப்ஷனுக்கு பச்சை கலர் லெஹங்காக்கு வாங்கினாரு. இதுல இந்த முத்து தான் செம்ம வடிவு.
மயில் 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 டிசைன்.
இது
இதோ இதோ ஒரு டைம் அப்படி ரெண்டிங்கா இருந்தது இந்த தோடு. நிறைய பேர் வச்சிருந்தவே.
இது இந்த தோடெல்லாம் ஏழு எட்டு வருஷத்துக்கு இல்லை.
இதுல நாங்க இந்த தோடு கடைசி ஒரு செவன் இயருக்கு கிட்ட இருக்கு இந்த தோடு வாங்கி. இதுல மற்றது இது கலண்டுட்டு அது கலண்டதை அதை பூட்டலாம்.
இந்த இருக்குது.
கொலுக்கி இருக்கு, அதுக்குள்ள வச்சு
அவரு மெத்தின ஏழு வருஷம் ஆயிட்டு வாங்கி.
செவன் இயர் ஆச்சு, இன்னும் அப்படியே இருக்கு. எவ்வளோ ஒரு கியூட்டான கீழே அந்த சிமிக்கி மாதிரி வச்சு
அதே மாதிரி தான் இவர் இவர் கலர் கலரா இருப்பார், பார்க்கவே அழகா இருக்கும், சின்னனா இருக்கும், பார்க்க செம்ம வடிவு. இருங்க போட்டு காட்டுறேன். இது எனக்கு பிடிக்கும்.
இது வந்து எல்லா சாரிக்கும் போடலாம்.
ம்
மயந்தா கலர் அடி பச்சை கலருக்கு தான் போடணும்னு இருக்காது. அது எந்த கலருக்கு போட்டாலுமே சூட்டபுளா இருக்கு. அதான் அந்த தோட்டுண்ட கியூட்னஸ்.
அது எல்லாம் சாரிக்கு வடிவா இருக்கிற மாதிரி எல்லாருக்குமே கொமன வடிவா இருக்கு.
ஐயோ குத்தி விடுறேன், குத்தி விடுறேன்.
ஆ லியா செய்த குளப்படி. ஆ no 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 no,
உம்மோய் உம்மோய்
நீங்க வளர்ந்து வாங்க, உங்களுக்கு எல்லாம் வாங்கி தரலாம். இந்தாங்க இந்தாங்க.
என்ன இந்த தோடு வாங்கி கடைசி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு சும்மா பார்ட்டிஸ், பர்த்டே பார்ட்டி அப்படி போடலாம்னு நினைக்கிறேன். அப்படிதான் நாங்க போடுறது. இங்கே
ஓ, இது வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு
சிம்பிள் லுக் தரும், ஆனா ரொம்ப கியூட்டா இருக்கும்.
மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு நல்லா இருக்கும். லியா தோடு எடுத்து வச்சிருக்கிறா.
அதே மாதிரி இவர் வந்து மயில் கிட்ட வந்து பாருங்களேன். இவர் வந்து மயில் பார்க்கவே அவ்வளோ ஒரு வடிவு. அதாவது காதுல போடும்போது இவரும் ஒரு இவ இவாவும் ஒரு மயில் தான், இவாவும் ஒரு மயில் தான்.
இவர் டிஃப்ரெண்டான மயில், இவர் டிஃப்ரெண்டான மயில். இவ தோகை விரிச்ச மயில்,
ஆனா மயில் பாருங்க, இது டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. உங்களுக்கு
அவ தோகை விரிச்சிருக்கிறா.
இது இது தொகை விரிச்சிருக்கு, இது தொகை விரிக்காம இருக்கு.
இவ
ஆனா செம்ம வடிவு. இது இதுவும் வடிவு.
நோ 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 நோ.
ஒரு வடிவான பிங்க் கலர் இயரிங். இது நாங்க எங்க வாங்கியிருந்த நாங்கண்டா, இது நாங்க இந்தியாவுக்கு போயிருந்த டைம் இந்த தோடு இந்த இயரிங் வாங்கினாங்க.
அதே மாதிரிதான் இது
அதே இதுல ப்ளூ கிரீனும் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன்.
பிளாக் வாங்கினாங்க.
வாங்கினோம். இதெல்லாம் இன்னும் ஒருக்கா கூட போடவே இல்லை, அப்படியே இருக்கு வாங்கினதுக்கு.
அதே மாதிரி சிமிக்கி
இதுவும் இந்தியால தான் வாங்கினாங்க இந்த சிமிக்கியும்.
இதுதான் கூட நல்லா இருக்கும் எல்லாருக்குமே. இந்த இது சிமிக்கி எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் வடிவா இருக்கும்.
இத அந்த என்னன்னு சொல்லி அந்த கோழி கூட்டுல செஞ்ச என்ன அந்த என்னது கரப்பட்டியா என்ன மட்டும் சொல்லுவீங்க என்ன?
என்னவோ பேர் அந்த கோழிக்கூடு மூடுறதுக்கு பேர்
ஓ ஓ கூரைப்பட்டியோ கரப்பட்டியோ என்னமோ சொல்லுவீங்க.
கரப்பட்டு.
அந்த கரப்பட்டி தோடுன்னு சொல்லுவீங்க, அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி தான் அது.
அதே மாதிரி தான் இதுவும். அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து சின்னனா இருக்கும், மயில் மாதிரி இருக்கும், கலர் கலரா கிட்ட அந்த வெளிச்சத்துக்கு பார்த்தா தெரியும்.
இவர் சின்ன
உள்ளுக்குள்ள நிறைய கலர்கள் இருக்கு. கலர்கள் இருந்து கோட் ஓ கலர் கலரா கோல்ட் கலர்ல இருக்கும். சட்டப்படி வடிவு
இது பாருங்க, இதுவும் அப்படித்தான் ஒரு சிம்பிளான தோடு. பெருசா எப்படி சொல்றது, ஹெவியான டிசைன் இல்ல, ஆனா சிம்பிளா இருக்கும், ஆனா வடிவா இருக்கும்.
மாடல் பெஸ்ட் நல்லா இருக்கும்.
அதே மாதிரி தான் இதுல ஆஷ் இருந்துச்சு.
இங்க இருக்கிற
அதே மாதிரி தான் இவரும் இவரும் அவ்வளோ ஒரு கியூட்டா இருக்கு.
இவையெல்லாம் வாங்கி கனகாலம் கனகாலம்ண்டா அஞ்சு வருஷத்துக்கு கிட்ட.
இது இது சி கூட போச்சு.
ஓ
இது வந்து கடைசி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு கூட, அது கூட வந்துட்டு ஏழு எட்டு வருஷத்துக்கு கூட.
என்ன இடையில ஒரு ஆளை காணையிலன்னு பாக்குறீங்க. தங்கா பசியில அளவழிக்கிட்டால் அவ அங்கால போட்டா. இப்ப நாங்க ரெண்டு பேரும் தான்.
உம் இதை பாத்தீங்களா? இது எனக்கு தெரிஞ்ச ஹெவியான ஒர்க் இல்ல, ஆனா அவ்வளவு கியூட்டா இருக்குண்டு. அதான் இதுக்கு இந்த வடிவு. எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ஜுவல் இந்த இயரிங்ஸையுமே நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஆனா பெருசா எந்த ஒரு ஒர்க்குமே இல்லை, ஆனா சிம்பிளா அவ்வளவு கியூட்டா இருக்குண்டு. ம்
அதே மாதிரி இது பிளாக்கும் கோல்டும் செம்ம வடிவு. அது பிளாக் கலர் சாரிக்கு அதுக்கு கோல்ட் கலர் பிளவுஸ் வச்சு அதுக்கு போடணும், சட்டப்படி இருக்கு.
ம் எங்களோட தோடெல்லாம் ஒன்று ஒன்றா கலந்து கலந்து தான் இருக்கும். அதை நாங்க தான் இனி எடுத்து கொள்ளுவோம்.
ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு போய் நிறைய காலமாச்சு.
உண்மையாலுமே அவ்வளோ ஒரு கியூட்டா இருக்கு.
இப்ப இவைகள் தான் எங்கள்கிட்ட இருந்தா கோல்டன் கலர் செக்ஷன். இப்ப இவையல் முடிஞ்சுது. இவையல் முடிய ஸ்பெஷலானவ ஒருத்தர் இருக்க இருக்கிறீன்னா நாங்க அதையும் பார்ப்போம். இது அங்கால வச்சிட்டு
முதலாவது ஒரு கியூட்டான இயரிங் தான் காட்ட போறேன். இதை பாருங்க. இது வந்து அந்த பாட்டி அந்த பாட்டி பாட்டி நார்மலா சிம்பிளா இங்கே விழிக்கிட்டு போகும்போது இது போடலாம். இது வந்து மதுவுக்கு கீர்த்தி லாஸ்ட் இயர் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பர்த்டேக்கு கீர்த்தி வாங்கி கொடுத்த இயரிங்.
காதுல போட்டாலேங்க பாருங்க, போட்டு தர்றேன்.
வாங்கினது கீர்த்திக்கு, ஆனா போட்டது என்னமோ நான் தான்.
இங்க வரைக்கும் இருப்பின ஏதாவது சட்டை போட்டா மறைக்க தேவையில்ல, காது மட்டும் மறைச்சிரும்.
நான் காட்டினேன்னு பார்த்தீங்களா, அந்த அந்த ஒரு டைம் ட்ரெண்டிங்கா இருந்ததுன்னு சொல்லிட்டு சொன்னேன். இதுல எங்கள்கிட்ட கலர்ஸ் இருக்குண்டு. அதே மாதிரி எல்லாம் கோல்டும் இருந்து சில்வரும் இருந்து பிளாக்கும் இருந்தது. ஆனா பிளாக் இல்லை இப்ப எங்கள்கிட்ட சில்வரும் கோல்டும் தான் இருக்கு. இந்த இயரிங்க பாத்தீங்களா, இது வந்து எங்களோட அக்காண்ட மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு நாங்க வாங்கினாங்க. இதுல இன்னும் ரெண்டு மூணு இருக்குன்னு. இது வந்து மதுவுக்கு வாங்கினது மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு. இதை இப்ப நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. அது நாங்க ஆட்டவே உணவு, அது தன்னால ஆடும். எவ்வளவு கியூட்டா இருக்குண்டு. இப்படி தன் வடிவான கியூட் கியூட்டான இயரிங்ஸ் நாங்க வச்சிருக்கோம். ஆனா என்ன கூடுதலா எங்கேயும் வெளிக்கிடாதபடியே ஒருக்கா ரெண்டு பேரும் போடுறத போட்டுட்டு அப்படியே இருக்கும். உம் உங்களுக்கு இன்னொன்று காட்டுறேன் ஸ்பெஷல் ஆனது. உம் கூட எங்கள்கிட்ட பீகாக் தான் இருப்பாரு. ஏன்னா இவர் தான் எங்க ஃபேவரட். இதுலயும் இருக்க பீகாக் தான். இது வந்து எங்களோட அண்ணாண்ட பர்த்டேக்கு he birthday செஞ்சிருந்தாங்க, அந்த பர்த்டேக்கு வாங்கினது என்ன. இதுவும் இதுவும் அதுண்டதான்.
அதே மாதிரி தான் இவரும். இவரை பார்த்தா டிஃப்ரெண்டா இருக்கும். இது ஆட்டு என்ன இல்லாவட்டு இது.
ம்
ம் இது எனக்கு வாங்கினது. ரெண்டாவது அக்கா வாங்கிட்டு அந்த பாருங்க. இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல இது சின்ன வாங்கி கொடுத்தது.
காதுல போடும்போது காதை காண கிடைக்காது, தோடு தான் புல்லா இருக்கும்.
நல்லா இருக்குல்ல. அதே மாதிரிதான் இவர் எங்கள்ட்ட கூட அந்த நான் சொன்னேன் அந்த கோழி கூட்டு கூரையோ கரப்பந்தண்டா அப்படிதான் எல்லாம் பொந்து பொந்தா இருக்கும். இதெல்லாம் நான் சொன்னேன் பாத்தீங்களா, எல்லாம் அந்த கூரை பொந்து கரப்பந்தண்டா எல்லாமே அப்படித்தான் இருக்கு.
இத பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரே டிசைன்ல இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஜிமிக்கி மாதிரி இதுல கீழே சலங்கை இருக்கும்.
அந்த ஜிமிக்கி டிசைன்
காத்து பட்டுதுன்னா காய்ச்சங்களி மாதிரி சலக்கு சலக்குண்டா ஆடும், சட்டப்படி இருக்கும். இத பாருங்க, பார்க்கவே அவ்வளவு வடிவா இருக்கு.
இதெல்லாம் இந்தியால வாங்கின கலெக்ஷன். வாங்கினதுக்கு இன்னும் ஒருக்கா கூட போடவே இல்லை. இது போடவே இல்லைன்னா இது போடவே இல்லை.
அப்ப ம்
வாங்கின கலெக்ஷன் இன்னும் அப்படியே இருக்கு புதுசா.
இதுவும் சிமிக்கி தான். ஆனா கீழே வந்து ஒயிட் கலர்ல முத்து இருக்கு. வந்து சூரியகாந்தி பூ மாதிரி டிசைன் வச்சு நல்லா கியூட்டா இருக்கும் போட்டா.
அதே மாதிரி இது இது சொன்னா பீகாக் மாதிரி இருந்து பீகாக்ல நிறைய இருக்கு. அதே மாதிரி தான் இதுவும் இது சில்வர்ல இருக்குது. சில இது எல்லா உடுப்புக்குமே போடலாம். ரெட் பிளாக் அப்படின்னு நிறைய உடுப்பு கலருக்கு இது போடலாம். எந்த எல்லா கலர்லயும் இருக்குது. இது தனியா வடிவு சின்னனா இருக்கும், நல்ல நல்ல வடிவா இருக்கு.
அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியா கலர். இங்கே எல்லா தோடுமே கலண்டு கலண்டு தான் இருக்கும். அதான் இனி எடுத்துக்கொள்வோம். இது வந்து சில்வர், இதுவும் சிமிக்கி தான். ஆனா கீழே வந்து இதுக்கு பாத்தீங்கன்னா இதுக்கும் கலர் கலர் தான் இருக்கு. ஆனா இதுக்கு எப்படி சொல்றது, இதை பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல இருக்கும். ஆனா இதுகளுக்கு வந்து கலர் இது ரெண்டு மூணு கலர், இது வந்து கூட கலர்ஸ் இருக்கு.
அதே மாதிரிதான் அதே மாதிரி தான் இதுவும். இதுல டிஃப்ரெண்ட் கூட மேல கல்லு வச்சு கீழே அப்படி வந்து அதுக்கு கீழே பீகாக் ரெண்டு இருக்குது. எல்லாமே தனி வடிவா இருக்கு. இங்க பாருங்க, காதுல போடும்போது சண்டை பாட்டுக்கு ஆடின்னு சட்டை அப்படி வடிவா இருக்கு.
சிம்பிளான தோடுல இதுவும் உண்டு. உம் எவ்வளவு குட்டியா கியூட்டா இருக்குது நம்மண்டு. உம்
வேலையெல்லாம் முன்ன நாங்க போடவே இல்லை, எங்கேயுமே போடுறது இல்லை. நான்
வாங்கினதுக்கு இன்னும் போடவே இல்லை, இன்னும் அப்படியே இருக்கு.
அதே மாதிரி இது இங்க வாங்கினது.
இது இங்க வாங்கினா இது இது எனக்கு ஸ்பெஷலான ஒரு தோடு. ஏனெண்டா எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எங்க அண்ணா செலக்ட் பண்ணி எனக்கு வாங்கி தந்தவர். ஒருக்கா கொழும்புக்கு போனாங்க, அங்க போன டைம் எனக்கு எங்க அண்ணா வாங்கி தந்தவர். இன்னும் வாங்கி தந்ததுக்கு நான் போடவே இல்லை. இது காட்டிட்டு
இருக்கீங்க. இது எங்களோட சில்வர் பிளாக் செட், இது வந்து கோல்ட் கலர் செட். இப்ப நாங்க தனித்தனியா ஒரு ஒரு இதை எடுத்து வெளியே வச்சு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க.
போட்டு காட்டு. இந்த புரிய அஞ்சு மூணு ஒரு தொலைச்சிட்டு அடுக்கும்போது உண்டு.
காட்டின தோட்டுல இவரை உங்களுக்கு காட்டையிலே என்னண்டா, இவர் எங்க வாங்கினது?
இவரை நாங்க கொழும்புல வாங்கினாங்க.
கொழும்புல வாங்கினது.
இப்ப நாங்க காட்டும் போது இவர் மிஸ் ஆயிட்டார் தனியா. எவ்வளவு சிம்பிளா கியூட்டா இருக்குன்னு.
சிம்பிளா இருக்க. நான்
இதை நாங்க வந்து இப்படி இப்படி கழட்டினா இது தனி இயரிங்காவும் போடலாம், இல்லாட்டி இதோட சேர்த்து இப்படி தூக்கணமாவும் போடலாம்.
இப்படியும் போடலாம், இப்படி தனி ரிங்காவும் போடலாம், இப்படி தூக்கணத்தோடாவும் போடலாம். சிம்பிளா இருக்கும், செம்ம கியூட்டா இருக்கும். ஆனா இது வாங்கினதுக்கு ஒரு கவுண்ட்
பாத்தீங்கன்னா இவையெல்லாம் எங்களோட இந்தியன் கலெக்ஷன் மேர் இவ்வளவு பேரையும் காட்டியிருப்போம். ஆனா இதுல நிறைய பேரை இன்னும் நாங்க போடவே இல்லை. இன்னும் புதுசு இன்னும் இவ்வளவு பேர் தான் இப்ப நாங்க யூஸ் பண்ணதுல வெளியே இருக்கிற ஆட்கள் இவ்வளவு பேரையும் பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருப்பினும் சிம்பிள் கூட கிராண்டாவும் இல்ல
கூட சிம்பிளாவும் இல்லை, அளவா இருக்குது லிமிட்டா. எங்களுக்கு இதுல நிறைய நிறைய பிடிச்சாக்கள் இருக்குன்னா அதுல ஃபர்ஸ்ட் பிடிச்சாக்கள் பார்த்தா
நீங்க மறக்காம உங்களுக்கு இதுல எந்த இயரிங் பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அப்ப இதுல பார்க்க போனா எங்களுக்கு எல்லாமே ஃபேவரட் தான். ஃபேவரட்டா இருந்தபடியா தான் வாங்கினாங்க. எனக்கு இதுல உண்மையாவே ரொம்ப பிடிச்சதுண்டா எங்க காணவே இல்லை.
இது
இவர் இவர் தான் எந்த ஃபேவரட். ஏனண்டா இவர் செம்ம கியூட்டா இருப்பார். போடும்போது அவ்வளோ ஒரு வடிவா இருப்பார். அவரை மாதிரி தான் இவரும். இவர் சின்னனா இருக்கும். நாங்க இப்ப சும்மா கேஷுவலா நார்மலா போடுற பஞ்சாபி சாரி எல்லாத்துக்குமே இது செம்ம வடிவா இருக்கும். இதுவும் நல்லா இருக்கும். அதே மாதிரி இவர் இருக்கிறார் தான் சொன்னேன். இவரை தான் தடி நான். இவர் கலர் கலரா இருப்பார். முழு உடுப்புக்குமே போடலாம். அவ்வளவு வடிவா இருக்கும். எனக்கு கூட பிடிச்சது இவேல் மூணு பேரும் தான். எனக்கு பெருசா பிடிக்கும். பட் அவைகளுக்கு பிடிச்சது இவரோட வேல் தான்.
உம் ஆனா எனக்கு பெரும் என்ற ஃபேவரட் தான். அதே மாதிரி தான் இவர் இவர் எந்த எப்படி சொல்றது, ஃபேவரட்னு ஃபேவரட், அவ்வளோ ஒரு ஃபேவரட் எனக்கு. இதெல்லாம் ஃபேவரட். நான் எமோஷ்னல்னு சொல்ல போனா இவர் தான். இவர் நான் இன்னும் ஒரு நாள் கூட போடையில. ஆனா இவர் ரெண்டு எமோஷ்னல்னே சொல்லாம, ஏன்னா இது எனக்கு எங்க அண்ணா வாங்கி தந்தது. வாங்கி தரும்போதே இது எண்ணூத்தி தொண்ணூறு ரூபா எங்களோட அண்ணா எனக்காக வாங்கி தந்து இயரிங். நான் இன்னும் ஒரு நாள் கூட போடல. கண்டிப்பா இது ஒரு நாளைக்கு போட்டுட்டு நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்றேன். பாத்தீங்கன்னா இன்றைக்கு எந்த ரூம்லயும் கீர்த்தின்ற ரூம்லயும் இருந்த கலெக்ஷன் இவ்வளவும் தான். மதுவை காட்ட இன்னும் இருக்கு. அதை நாங்க பார்ட் டூல நாங்க உங்களுக்கு இந்த மற்ற கலெக்ஷன் எல்லாத்தையும் காட்டுறோம். ஏனெண்டா நான் மது கீர்த்தி அக்கா மூணு பேருமே எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி தான் ட்ரெஸ்லேருந்து இயரிங்லேருந்து எல்லாமே போடுவோம்.
மூணு பேரும் என்ன செய்வோம்டா, ட்ரெஸ்ல இருந்து இயரிங்ஸ் வரைக்கும் செப்பல் வரைக்கும் எல்லாமே ஷேர் பண்ணுவோம், ஷேர் பண்ணி போடுவோம். அதே மாதிரி
அதே மாதிரி இன்றைக்கு இவ்வளவு தான் எங்கள்கிட்ட இருக்கு, மதுவை காட்ட இன்னும் இருக்கு. அந்த செக்ஷனை நாங்க பார்ட் டூல கண்டிப்பா உங்களுக்காக போடுறோம், பாருங்க. உம்
மறக்காம யாருக்கெல்லாம் இயரிங் பிடிக்குதோ அவையல் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
அவங்க வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உம் இதான் இன்றைக்கு எங்களுக்கு எங்களோட ஜேஎம்கே விளாக்கோட.
இவ்வளவும் தான் உண்டைக்கு காட்டி இருக்கிறோம். மறக்காம ரெண்டாவது வீடியோல உங்களுக்கு மற்ற செலெக்ஷனை காட்டுவோம். எங்களோட சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye.
Bye, tata, take care.